நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் பையூரில் தாங்க இருக்கோம். பையூரில் ஸ்ரீ அம்மன் டைரி ஃபார்மில் தாங்க இருக்கோம். இந்த அம்மன் டைரி ஃபார்மில் பார்த்தீங்கன்னா போன வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா கிடாரி கன்றுகளோட வீடியோ பதிவு பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா சினை மாடுகள், சினை மாடுகளில் என்னென்ன குவாலிட்டியில் இருக்குது, அதே மாதிரி என்னென்ன விலையில் இருக்குது, எத்தனை மாதம் சினையில் இருக்குது, அதே மாதிரி அது பால் கறவை எவ்வளவு தரும் அப்படிங்கிற ஒரு முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பதிவு ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா இப்போ நம்ம ஃபார்ம் பேர் எங்கே இருக்குது என்ன தெளிவாக சொல்லிடுங்கண்ணா.
அண்ணா நம்ம ஃபார்ம் பேர் வந்து ஸ்ரீ அம்மன் டைரி ஃபார்ம்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம்னா paiyur.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா.
அதாவது சேலத்துலேருந்து கிருஷ்ணகிரிக்கு போகிற ரோட்டில் கிருஷ்ணகிரிக்கு முன்னாடியே இருக்குதுண்ணா. பையூர்ன்ற இடத்துல ஹைவேஸ்லேயே இருக்குதுண்ணா.
சரிங்கண்ணா. அண்ணா ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம கிடேரிகள் பார்த்தோம்.
ஆமாங்கண்ணா.
இப்போ வந்து செனமாடுகள் பார்க்குறோம்.
ஆமாண்ணா.
இந்த செனமாடுகளில் எத்தனை செனமாடு இருக்குது, என்னென்ன விலையில இருக்குது, என்னென்ன தரத்தில் இருக்குன்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுங்கண்ணா.
அண்ணா நம்ம எப்பயுமே வந்து பத்து மாடு இருக்கணும் நம்ம பண்ணையில்.
சரிங்கண்ணா.
நேற்று வந்து ஒரு அஞ்சு மாடு கொடுத்துட்டோம்.
ஓகே.
இப்போ வந்து அஞ்சு மாடு தானே இருக்குது.
சரிங்கண்ணா.
இது எல்லாம் வந்து germanbreed தான் இப்போ இருக்குதுண்ணா. நல்ல டாப் குவாலிட்டியான மாடு இது எல்லாம்.
ம். சரிங்கண்ணா.
பல்லு ரெண்டு பல்லு பாருங்க இது.
அது ரெண்டு பல்லுங்களா?
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா.
பாருங்க, இது நல்ல மா நல்ல நீளப்பாலம் சைஸில் நல்லா வரும் பாருங்கண்ணா.
ஆ
பாருங்க, நல்லா ரெட்டை மடி ரெட்டை முதுகு மாடுண்ணா.
சரிங்கண்ணா.
இப்போ வந்து இது வந்து ஏழரை மாதம் ஆகுதுண்ணா.
ஏழரை மாதம் செனை.
ஆமாங்க,
ஓ அண்ணா அண்ணா ஏ
ஏழரை மாதம் தான் ஆகுது. கை கால் நல்லா வலுவான மாடுண்ணா.
சரிங்கண்ணா.
பாருங்க, குணம் குணம் எல்லாம் இங்கே பாருங்க. நல்லா அகலம் ஒரு அடிக்கு ஒரு காம்பு இருக்குதுண்ணா.
சரிங்க சரிங்க.
இது இன்னும் வந்து குட்டி போடுறதுக்கு ரெண்டு மாதம் ஆயிருண்ணா.
ரெண்டு மாதம் ஆயிருங்க.
ஆ ரெண்டு மாதத்துக்குள்ளே நல்லா இப்போ கொடுத்தா தானே பெரிய பெரிய பண்ணக்காரெல்லாம் வாங்கிட்டு போனாக்கா அவங்க வந்து அவங்க சாப்பாட்டுக்கு போயிட்டு அங்கே செட் ஆகிறதுக்கு ரெண்டு மாதம் அவங்ககிட்ட இருந்தால் தான் நல்லா இதாகுதுண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
அவங்க கிளைமேட்டு அவங்க சாப்பாட்டுக்கு எல்லாம் அடாப்ட் ஆகுதுண்ணா.
எந்த ஊர் வரைக்கும் கொடுத்துருக்கீங்கண்ணா? எந்தெந்த மாவட்டம் கொடுத்துருக்கீங்க?
ஆனால் நம்ம வந்து எல்லாம் நிறையா வடநாடு போகுதுண்ணா.
ஆ சரிங்க.
மகாராஷ்டிரா, ஹரியானா, சத்தீஸ்கர் அந்த மாதிரி நிறையா போகுதுண்ணா.
ஆ ம் சரிங்கண்ணா. வெ வெளி மாநிலத்துக்கு கொடுத்துட்ருக்கீங்க?
எல்லாம் நிறையா வாங்கிட்டு போகிறாங்க. ஆ வெளி மாநிலத்துக்கு நிறையா போகுதுண்ணா. இப்போ இந்த மாதிரி காயாக இருக்கிற மாடெல்லாம் நம்ம ஊரில் லோக்கல்கார யாரும் விரும்பி வாங்குறதில்லண்ணா. எல்லாம் வெளி மாநிலத்துக்கு போகிறது தானே.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாங்க.
நம்ம ஏரியாவில் பெரும்பாலும் அதுதானே வெளி மாநிலத்துக்கு போகிற மாடு தானே வளர்த்து வெளி மாநிலத்துக்கு தான் அனுப்பி விட்றாங்கண்ணா.
சரிங்கண்ணா. இந்த மாடு என்ன பட்ஜெட்டில் வரும்?
அண்ணா அது ஒன்று பத்து வரும்ண்ணா.
ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா.
ஆமாங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா. கறவை என்னங்கண்ணா வரும்?
கறவை முப்பது லிட்டர் கறக்குண்ணா.
முப்பது லிட்ரு கறக்குமா?
பண்ணைக்கெல்லாம் போயிடுச்சுன்னா தலையத்துலேயே முப்பது லிட்டர் கன்ஃபார்ம் கறக்குண்ணா.
கறக்கும், மாற்றம் இல்லைங்க.
ஆ அதில் இன்னும் மாற்றம் இல்லைண்ணா. ஆமாங்கண்ணா.
அண்ணா முப்பது லிட்ரு கறக்குங்கிறீங்க, என்ன உறுதியில் அப்படி கறக்கும்னு சொல்கிறீங்க?
இது ப்ரீடு அந்த மாதிரி இருக்குதுண்ணா.
ம்
இது வந்து ஜெர்மன் ப்ரீடுக்கு சேர்ந்ததுங்க.
சரிங்க.
உங்களை நம்ம பார்த்தாவே தெரியும் இது ப்ரீடு எப்படி எவ்வளோ கறக்கும் அது மாதிரி பார்த்து வச்சு சொல்லுவோண்ணா.
ஆ ஆ ஓகே.
ஏன்னா இப்போ ஒரு தலையீத்துனா ஒரு பதினெட்டு லிட்டரு இருபது லிட்டரு கறக்கும். நீங்கள் முப்பது லிட்டரு கறக்குங்கிறது அதை தான் உறுதி என்னன்னு கேட்குறேங்கண்ணா.
ஆமாங்கண்ணா. ஆனால் வந்துட்டு பதினெட்டு லிட்டரு கறக்கிறது பதினஞ்சு லிட்டரு கறக்கிற மாடு இருக்குதுண்ணா.
ஆ ஆ சரிங்க.
அது கிராஸு சைஸ் மீடியமு அந்த மாதிரி இருக்குதுண்ணா. இது வந்து ஜெர்மன் பிரீடுக்கு சேர்ந்ததுன்னா இங்கே பாருங்கள், முதுகு எவ்வளோ அழகு அகலம் இருக்குது பாருங்கள், எவ்வளோ அகலம் இருக்குது பாருங்கள்.
ஆ ஓகேங்க. ம் ம்
இப்போ இப்போ தான் ஏழரை மாதம் ஆகுதுங்க.
அதான் அதான்.
இதுக்கு ரெட்டை மடி இங்கே பாருங்கள்.
ம் அதான் அதான். சரி.
பிரீடு குவாலிட்டி வச்சு சொல்லலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதான் அதான். சரிங்கண்ணா. இந்த பட்ஜெட் வந்துட்டு ஒன்று ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா.
ஒன்று பத்து வரும்ண்ணா. ஆமாங்கண்ணா.
அடுத்து இந்த மாடு எப்படிங்கண்ணா விலை?
இதுவும் ஜெர்மன் பிரீடு தானே.
ஆ
இதுவும் பாருங்கள், பல்லு ரெண்டே பல்லு தாங்க.
ரெண்டே பல் தான்.
ஆமாம், இப்போ தான் பல் போட்டிருக்குது
அப்படியே பல்ல காமிங்கண்ணா. ஆ அதான் அதான் அதான்.
பாருங்கள், ரெண்டு பல் பார்த்துக்குங்க,
ஓகே ஓகே.
ரெண்டு பல்லுங்க. குட்டி நம்மளே வாங்கி கொடுத்தது தாங்க, குட்டி நாமளே வாங்கி கொடுத்தது தான்.
சரிங்கண்ணா. ஆ
பின்னாடி பாருங்கள், முது நம்மக்கிட்ட குட்டி வாங்கினாலும் மாடு வாங்கினாலும் பின்னாடி வந்து முட்டி நல்லா இருக்குங்க, அகலம் நீளப்பாலம் நல்லா இருக்கும்.
சரிங்கண்ணா. ஓகே.
இது வந்து எட்டரை மாதம் ஆகுதுண்ணா.
இது எட்டரை மாதம் தான்.
ஆமாங்கண்ணா. இது பாருங்க, ஷோக்கு மூஞ்சி மண்டை ஷோக்கு எல்லாம் நல்லா அருமையாக இருக்குங்க.
ம் இது பல்லு ரெண்டு பல்லு தான்.
இது பியூர் ஜெர்மன் பிரீடு தானே.
இது வந்து சிந்தாமணி பிட்டு தான்.
ஆமாங்கண்ணா. குட்டி சிந்தாமணியில் வாங்கிட்டு வந்ததுன்னா நம்ம ஊரில் வந்து மாடு ஆகணுதுங்க.
சரிங்கண்ணா. ஓ, வாங்கிட்டு வந்து விவசாயிட்ட கொடுத்து நீங்கள் வளர்த்து கொண்டு வந்துடுறது.
ஆமாங்க ஆமாங்க. இங்கே இருக்கிற விவசாயிங்களுக்கு வந்து கொடுப்போம்.
சரிங்கண்ணா.
அவங்க வளர்த்துட்டா திருப்பி நம்மளுக்கே மாடானா கூட்டு கொடுத்து கொடுப்பாங்க. இது விற்றுட்டு திருப்பி கெடேரி வாங்கிட்டு போய் அவங்க வளர்க்குவாங்க.
ஓகே. சரிங்கண்ணா.
ஆமாண்ணா. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஒரு அடிக்கு ஒரு காம்பு இருக்குது பாரு, கீழே எப்படி இருக்குது பாருங்க.
ம் கண்டிப்பாக. சரிங்கண்ணா. இது பட்ஜெட் எப்படிங்கண்ணா வரும்?
இது ஒரு ஒன்று அஞ்சு வரும்ண்ணா.
ஒரு லட்சத்தி ஐயாயிரரூவா.
ஆமாங்க. இது நல்ல டாப் குவாலிட்டியான மாடுண்ணா.
ம் ஓகே. அண்ணா அப்படியே ஓட்டி காமிங்கண்ணா அப்படியே.
இந்தாண்ணா ஓட்டி காட்டுறேன்.
சரிங்கண்ணா.
அதெல்லாம் நீங்கள் ஒன்றுமே பார்க்க தேவையில்ல, கை கால் சுத்தமாக இருக்கும்.
ஆ
அந்த மாதிரி இல்லைன்னா நம்ம வாங்க மாட்டோண்ணா.
ஏன்னா வீடியோ பார்க்குறவங்க கேட்பாங்களேண்ணா, அவங்களுக்கு தெரியணும்ல எப்படி இருக்குன்னு தெரியணும் இல்லைங்கண்ணா.
சரிங்க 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 சரிங்க, அது ஒன்றும் தப்பு இல்லைங்க.
இதோட ரேட் வந்து
இது மாதிரி டாப் குவாலிட்டியான மாடு வேணும்னா நம்ம வந்து அம்மன் டைரி ஃபார்முக்கு வரலாண்ணா.
சரிண்ணா, இதோட ரேட் வந்து ஒரு லட்சத்தி ஐயாயிரரூவா சொல்கிறீங்க.
ஐயாயிரம் வரும்ண்ணா.
நீங்கள் கன்றுக்குட்டியும் பண்ணுறீங்க, சினமாடும் பண்ணுறீங்க.
ஆமாண்ணா, ரெண்டுமே பண்ணுறோம்.
ஓகேண்ணா.
பாருங்கண்ணா, இதுவும் அதே மாதிரி தாங்க. இதுவும் ஜெர்மன் பிரீடுக்கு சேர்ந்தது தாங்க.
ஆ ஆ
இது மூணுமே சேமாக வந்து அக்கா தங்கச்சி மாதிரி தானே இருக்கும்.
அதான் அதான் அதான்.
இது மூணும் ஒரே ஃபார்மில் இருந்தது தாங்க.
ஆ அப்படிங்களா?
ஆமாங்க, ஒரே ஒருத்தரே வாங்கிட்டு போய் வளர்த்தாருங்க.
சரிங்கண்ணா.
இப்போ அப்படியே கொடுத்துட்டாருங்க மொத்தமாக. பாருங்கள், நைஸ் கீஸ் எல்லாம் சுத்தம். இங்கே பாருங்க, ஹை தொட்டுக்கிட்டு எல்லாம் அருமையாக வருங்க. இது மூணுமே பார்த்துக்குங்க நீங்கள், நல்லா டாப் குவாலிட்டியாக தாங்க இருக்கும்.
அதாங்கண்ணா.
ஒருத்தரே மூணு வளர்த்தாரு, ஒருத்தரே கொடுத்துட்டாருங்க. நம்மளே குட்டி கொடுத்தது தான் மூணுமே, சிந்தாமணியில் வாங்கிட்டு கொடுத்தது தாங்க.
சரிங்க. ஆ அண்ணா, இது பல்லு என்னங்க?
ரெண்டு பல்லு தாங்க.
ரெண்டு பல்லு தான்.
ஆமாண்ணா, மூணுமே ரெண்டு ரெண்டு பல்லு தானே.
ம். இது எத்தனை மாதம் சினையில் இருக்குங்கண்ணா?
இது எட்டு மாதம்ண்ணா.
எட்டு மாதம் சினை.
ஆமாங்க.
இன்னும் எத் அதாவது என்ன பட்ஜெட் இது சொல்கிறீங்கண்ணா?
அண்ணா இது ஒரு ரூபா வரும்ண்ணா.
ஒரு லட்ச ரூபா.
ஆமாங்க.
ம் சரிங்கண்ணா. மேக்ஸிமம் இதெல்லாம் சுழி சுத்தமாக தான் இருக்குது.
மூணுமே சுழி சுத்தம் கரெக்டாக இருக்குதுண்ணா.
ஆ
சுழி சுத்தம் க இது மூணும் கரெக்டாக தானே இருக்குது.
ஓகேங்க.
சுழியே முன்னாடி பின்னாடி இருந்தாலும் எங்கள் ஊரில் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓகே. அதாவது கிருஷ்ணகிரி, சேலம்.
இந்த இது பெங்களூர் சைடு வெளி மாநிலத்திலலாம் வந்து சுழி யாரும் பார்க்க மாட்டாங்க.
ஆ
கேரளாவில் யாரும் பார்க்க மாட்டாங்க சுழி.
க கண்டிப்பாங்கண்ணா.
சில ஏரியாவில் வந்து இந்த பக்கம் தானே, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திருப்பூர், ஈரோடு, பழனி, மதுரை இந்த மாதிரி பார்க்குறாங்கன்னா, மற்றப்பட்டுக்கு இந்த பக்கம் வெளி மாநிலம் கேரளா,
கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திருப்பூர், ஈரோடு. ஆமாங்க. கண்டிப்பாங்கண்ணா. அதான் அதாங்க.
ஹரியானா பார்க்க மாட்டாங்கண்ணா, சுழி பார்க்க மாட்டாங்க.
இங்கெல்லாம் பார்க்க மாட்டாங்க. சரி.
மாடு வந்து கை கால் நல்லா சுத்த பத்தமாக இருக்குதா, ப்ரீடு இருக்குதா, அப்போ தான் கறக்கும் அப்படின்றதுக்காக அந்த மாதிரி பார்க்குறாங்கண்ணா.
அதான் அதான் அதான். சரிங்கண்ணா. ஓகேண்ணா.
இது வந்து இன்னும் பல்லு வைக்கலைங்கண்ணா.
சரிண்ணா.
நல்ல ஹெவியான சைஸான மாடு, அதோட இன்னும் இது பெருசாகும்.
ம்.
இது செனை வந்து கம்மி நாள் ஆகுதுண்ணா, நாலு மாதம் செனை தானே ஆகுது.
எத்தனை நாளுங்க? எத் நாலு மாதம்.
ஆமாம், இது ஒரு பெரிய ஃபார்மில் எடுத்துகிட்டு வந்ததுண்ணா.
சரிங்க. ஓஹோ. சரி.
இது எல்லாமே வந்து நாற்பத்தஞ்சு லிட்டரு நாற்பது லிட்டரு கறக்கிற ஃபார்மில் இருந்தது குட்டியை.
ஓ ஓ.
இது நம்மளே வளர்க்கலான்றதுக்காக, வீட்டில் வளர்க்கலான்றதுக்காக எடுத்துகிட்டு வந்துச்சுண்ணா.
ஆ
எடுத்துகிட்டு வந்து நாமளே இப்போ செம்மன் போட்டு இப்போ நாலரை மாதம் செனை இருக்குதுங்க.
நாலரை மாதம்.
ஆமாம், இன்னும் பல்லு போடலைங்க. மாடு ஆனாலும் பல்லு போடாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நல்லா ஹெவியான மாடு, ஹெவி சைஸாக வரும்.
ஆ
இப்போ அங்கே வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு லிட்டர் கறந்த ஃபார்மில் இருந்தது, பெரிய ஃபார்மில்.
சரி சரிங்க.
இந்த குட்டி இருந்த இடத்துல முந்நூறு நானூறு மாடு இருக்குதுண்ணா.
ம் ம் ஓகேண்ணா.
அந்த இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. அதுக்காக இது வந்து நம்ம வீட்டிலே வளர்த்து பார்க்கலாம் அப்படின்றதுக்காக வளர்த்துட்டு இருக்கிறோம்.
நல்லா இது யாராவது கேட்டால் கொடுப்பீங்களாண்ணா?
இது இப்போது அவ்வளோ பட்ஜெட் போட்டுனா இப்போ நாலரை மாதம் அஞ்சு மாதம் சென்னையில் இது நம்ம குட்டி எடுத்துகிட்டு வந்தது எழுபதாயிரம்ண்ணா.
சரிங்க.
இப்போ நம்ம அவ்வளோ பட்ஜெட் சொன்னால் யாரும் வாங்க மாட்டாங்க. இது யாராவது ஃபார்முக்காரர் அவங்க தெரிஞ்சவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கலாண்ணா.
இந்த ப்ரீடு பற்றி தெரிஞ்சவங்கன்னு சொல்கிறீங்க.
ஆ, ப்ரீடு பற்றி தெரிஞ்சவங்க வந்தால் கொடுக்கலாண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா. ஓகே.
கறக்கணும் இது கன்ஃபார்மாக, ஏன்னா அது அம்மா கறக்குது.
கண்டிப்பாக.
ஆமாங்க. இப்போயே பாருங்கள் இது எவ்வளோ சைஸ் இருக்குது பாருங்கள். இது கன்ஃபார்மாக கறக்கும்.
அதான் அதான் அதான்.
அதுக்காக தான் நான் அவ்வளோ ரேட்டு.
கண்டிப்பாங்க. சரிங்கண்ணா.
வா பாருங்கள் சைஸ் பாருங்கள். இப்போ அது ஷெட்டுக்குள்ளே இருந்தால் உங்களுக்கு சைஸ் தெரியாதுங்க.
அதான் அதான்.
இப்போ பாருங்கள்
ஹைட்டு பிரம்மாண்டமாக இருக்குது.
ஹைட்னா ஏன் ஏன் ஹைட்டு இருக்குது பாருங்கண்ணா, என் ஹைட்டு இருக்குது பாருங்கள்.
அதான் அதாங்க.
ஹைட்டு வெயிட்டு நீங்கள் ஒன்றுமே இது இப்போ இது பண்ண தேவையில்லைங்க.
ம்
இன்னும் இது வளர்க்குற டைம் இருக்குதுண்ணா.
அதான் அதாங்க.
இன்னும் அஞ்சு மாதம் வளர்த்தா இது இன்னும் எவ்வளோ ஹெவி வரும் பாருங்கள்.
இன்னும் ஆனால் இது பல்லு போடலைங்க.
இன்னும் பல்லு போடலைங்கண்ணா. பல்லு இன்னும் அஞ்சு மாதம் ஆறு மாதம் ஆனாலும் பல் போடாதுண்ணா.
ஆ அதான் அதான்.
அவ்வளோ சைஸ் இருக்குது.
இது பட்ஜெட் எழுபது ரூபா தானாண்ணா?
ஆமாண்ணா, நாம் குட்டி வாங்கிட்டு வந்ததே எழுபது ரூபாண்ணா.
சரிங்க.
இப்போ வந்து ஒரு எண்பது ரூபா ரேஞ்ச் வந்தால் கொடுக்கலாண்ணா.
எண்பது ரூபானா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா.
இது பாருங்கண்ணா ஹெச்எப்ண்ணா.
ஆ
இது வந்து இப்போது எட்டு மாதம் செனை இருக்குதுண்ணா.
சரிங்க.
கொஞ்சம் மீடியம் பட்ஜெட்டில் யாருன்னா வேணும்னு கேட்டாங்கன்னா அதுக்காக கொடுக்கலான்னு சொல்லியிருந்தேன்.
ஆ அதான் அதான். சின்ன மாடு, அளவான மாடு.
ஆமாண்ணா, கொஞ்சம் சின்ன மாடு. ஆமாங்க. இது ஒரு பதினஞ்சு பதினாறு கறக்குண்ணா ரெண்டு வேலைக்கு.
ஆ
ஒரு எழுபத்தஞ்சு ரூபா வரும் நான் ப பட்ஜெட்டு.
எழுபத்தஞ்சு ரூபா வரும்.
ஆமாங்க. சில பேர் வந்து கேட்குறாங்க எழுபது ரூபாய் எழுபத்தஞ்சு ரூபாயிலே வேணுன்றதுக்காக.
ஆ.
அது கொஞ்சம் சின்ன பட்ஜெட்டில் ஒரு மாட்டேன். இது நம்மக்கிட்ட கொஞ்சம் பெரிய பட்ஜெட் தானே அதிகமாக இருக்கும்.
சரிங்கண்ணா. சரிங்க, சரி.
ஏதோ ஒன்று ரெண்டு இந்த மாதிரி இருக்கணும்.
அதான் அதான் அதான்.
ஏதாவது கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக அந்த மாதிரி வந்து வாங்கிட்டு வருவேண்ணா.
ஆ. சரிங்கண்ணா.
இதுவும் ஒன்றும் இது ஆகாதுண்ணா, மோசம் ஆகாது. பாஞ்சு லிட்டருக்கு மேலே கறக்கும் தலைச்சன்லே.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. சரிங்க.
நான் நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு முன்னெல்லாம் வந்துட்டு கெடேரி கன்று தானே பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் வந்துட்டு இடையில இப்போ நம்மக்கிட்ட நல்ல இந்த மாதிரி ப்ரீடு குவாலிட்டியாக இருக்கிற கெடேரி கன்று வாங்கிட்டு போகிறவங்களாம் நம்ம லோக்கலில் இருக்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நல்லா இவ்வளோ ப்ரீடாக கொடுக்குறீங்க, நாங்கள் வளர்த்து திருப்பி உங்களுக்கே கொடுக்குறோம், நீங்களே எங்களுக்கு ஒரு லாபம் கொடுத்துட்டு எடுத்துக்கோங்க, செனமாடாக எடுத்துக்கோங்க, திருப்பி அதே மாதிரி எடுத்துருக்கீங்கன்னா நான் எங்களுக்கு திருப்பி அதே மாதிரி கெடேரி கண்ணாக கொடுங்க, நாங்கள் வளர்த்து கொடுக்குறோம்.
சரிங்கண்ணா. ம். சரிங்க. ஓ, சென மாடு. ஆ. கண்டிப்பாக.
இங்கே நிறைய பேர் வந்து விவசாயிங்க நிறைய இங்கே பூ அது இது இருக்குதான், அதனால வந்து வீட்டுக்கு ரெண்டு கெடேரி கன்று வளர்ப்பாங்க.
ஓகேங்க. ம்.
கொஞ்சம் ரேர் பால் கறக்கிறது வந்து செனையாக ஒரு எட்டு மாதம் ஏழரை மாதம் அந்த மாதிரி இருக்கும் மாதிரி கொடுத்துருவாங்கண்ணா.
அதான் அதான் அதான். ஆ.
அது நம்மளுக்கே கொடுத்துட்டு திருப்பி வந்து அவங்க கெடேரி கண்ணாக எடுத்துகிட்டு போவாங்க.
அதான் அதான் அதான்.
அது மாதிரி நம்மக்கிட்ட நிறையா இருக்கிறாங்கண்ணா லோக்கலில் நம்ம பார்ட்டிங்க.
சரிங்கண்ணா.
அவங்க கெடேரி நம்மக்கிட்ட தான் வாங்குவாங்க, திருப்பி மாடு ஆனாலும் நம்மளுக்கே கொடுத்துட்டு திருப்பி கெடேரியாக வாங்கிக்குவாங்கண்ணா.
அதான் அதான் அதான்.
அதுக்காக பண்ணிட்டு இருக்கிறோண்ணா.
சரிங்கண்ணா. ஆனால் இப்போ தீவனம் வந்து நீங்கள் என்னென்ன கொடுக்குறீங்கண்ணா?
ஆனால் தீவனம் வந்து இங்கே நம்ம கோதுமை தவிடு கொடுக்குறோன்னா அரிசி தவிடு, இந்த கடலப்பொட்டு, இந்த மாவு கிழங்கு மாவு, அதுதானே இந்த ஏரியாவில் போடுவாங்க.
சரிங்க. ஆ. சரிங்கண்ணா. ஆ. இப்போ
நீங்கள் வாங்கிட்டு போகிறவங்க அவங்க ஏரியாவில் என்ன இருக்குதோ அது கொடுக்கலாண்ணா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா. இல்லைண்ணா, இப்போ இங்கே நீங்கள் கோதுமை தவிடு அதெல்லாம் கொடுக்குறீங்கல்ல, இப்போ திருப்பூர், கோயம்புத்தூர், சேலம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கோதுமை தவிடு கொஞ்சம் கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
ஆமாண்ணே. சரிண்ணா.
அப்படிங்கிறப்ப உங்களோட இது என்ன சொல்கிறீங்க?
ஒன்றும் இல்லைண்ணா, அது ஒரு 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 வாரம் அந்த மாதிரி அது சாப்பிடாதுண்ணா சரியா.
சரிங்க. ஆ.
அப்புறம் அங்கே இருக்கிற தீவனம் ஏதோ அது சாப்பிட்டு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது பழகிக்கும்.
ஆ.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா, பழகிக்கும். எந்த ஏரியாவுக்கு போனாலும் அந்த ஏரியாவில் என்ன சாப்பாடோ அது வந்து ஒரு வாரம் ஒரு பத்து நாள் அதுக்குள்ளே அது பழகிக்கணும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா. ஆ. அதான் அதான் அதான்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா கன்று போட்டதுக்கப்புறம் அதுக்கு பசி ஃபுல்லாக இருக்கும்.
அதெல்லாம் பசி இருக்குன்னா கண்ணு போடாததுக்கு முன்னாடியே கூட தானே ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
அது ஒரு பத்து நாள் அப்புறம் அந்த தீவனம் டேஸ்ட் பார்த்துச்சுன்னா அது அப்படியே சாப்பிட்டு பழகிக்கணும்.
அதான் அதான். கண்டிப்பாங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராது.
பிரச்சனை வராது.
ஆ வராது.
சரிங்கண்ணா.
ஆனால் இப்போ உங்களோட அனுபவத்துக்கு நீங்கள் ஒரு சென மாட்டுக்கு எவ்வளோ தீவனம் கொடுக்குறீங்கண்ணா?
ஆனால் நாங்கள் இந்த மாட்டுக்கு வந்து காலையில் இது எல்லாம் இப்போ சொன்னாங்க இல்லைங்களா, அது எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு நாலு கிலோ நாலரை கிலோ கொடுப்போம்.
ஆ. ஆ சரிங்க.
திருப்பி சாயந்தரம் ஒரு மூணு மணி மூன்றரை மணிக்கு அந்த மாதிரி ஒரு நாலு கிலோ நாலரை கிலோ கொடுப்போம்.
அவ்வளோ கொடுக்குறீங்க.
ஆமாண்ணா.
அதாவது ஒரு ஒரு வேலைக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு கிலோ.
அஞ்சு அஞ்சு கிலோ கொடுப்போண்ணா.
ஆ.
மாடு சைஸ் பொறுத்து கொஞ்சம் மீடியமாக இருந்தால் இன்னும் ஒரு கிலோ கம்மி பண்ணுவோம், ஒரு நாலு கிலோவாக கொடுப்போம்.
சரிங்க. ஆ. சரிங்க.
கொஞ்சம் அதிகம் இருந்தாக்கா கொஞ்சம் சேர்த்தி கொடுப்போம், தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுப்போம்.
ம். சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
ஏன்னா இது வந்து இப்போ தான் ரெண்டு பல்லுன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ கிடேரிங்களே பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு நாலு பல்லு அந்த மாதிரி இருக்குல்ல, அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்ண்ணா?
ஆமாங்கண்ணா. அண்ணா இது பாருண்ணா, பல்லு பாருண்ணா, ரெண்டே பல்லு தானே, பார்த்துக்கோங்கண்ணா.
சரிங்க. ம். ஏன்னா மக்கள் நம்ப மாட்டாங்க.
தாத்தா நான் பாருங்கண்ணா, ஒன்றும் தப்பு இல்லை, பார்த்துக்கினீங்களா?
அதான் அதான் அதான். ஆ.
இது வந்து ப்ரீடு அந்த மாதிரி இருக்குண்ணா.
அதான் அதாங்க.
இது ப்ரீடு வந்து அம்மா அப்பா அந்த மாதிரி இருக்குது, அதனால அந்த மாதிரி சைஸ் வரும். பாருங்கள், இது எவ்வளோ சைஸ் இருக்குது பாருங்கள். ப்ரீடுக்கு தகுந்த மாதிரி தானே வரும் சைஸு எல்லாமே வரும், பல்லு அந்த மாதிரி.
அதாங்க. ம்.
இப்போ இதே மாதிரி காளிக்கு குட்டியே நாலு பல்லு ஆறு பல்லு கூட இருக்குண்ணா.
ம். கண்டிப்பாங்க.
இதெல்லாம் ப்ரீடுங்கண்ணா, அந்த மாதிரி
ம்.
பல்லு தானே.
அதாங்க.
நல்ல ஹெச்எப்ண்ணா இது, ரெண்டே பேட்ச் தான். இது கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில் கேட்குறவங்களுக்குண்ணா
அதாங்க.
இது ஒன்றும் கம்மி கறக்காதண்ணா, பதினாறு பதினேழு கறக்கும் தலையத்தில், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா.
ஆ. அதான் அதான். ம். சரிங்கண்ணா.
அண்ணா அதே மாதிரி வந்து அம்மன் டெய்ரி ஃபார்ம்னா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் பையூர்னா நம்மளுக்கு தானே இங்கே இருக்கிறது.
சரிங்கண்ணா. ஓகே.
வேறு எங்கேயாச்சும் ஏதாவது நம்ம பேர் கூட சொல்லி அது மாதிரிலாம் பண்ணுவாங்கண்ணா. அம்மன் டெய்ரி ஃபார்ம்னா தமிழ்நாட்டிலே வந்து நம்ம தானே இங்கே கிருஷ்ணகிரி மாவட்டம் பையூரில் தான் இருக்கிறது.
ஓகேண்ணா.
அதாவது நம்ம வந்து டாப் குவாலிட்டியான மாடு நல்ல ப்ரீடுக்கிறது தான் கொடுப்போம், எல்லா கேரண்டியோட கொடுப்போம்.
ஆ. சரிங்கண்ணா.
நீங்கள் வேறு எங்கேயாச்சும் வாங்கிட்டு அதே மாதிரி நாங்கள் அம்மன் டெய்ரி தான் சொன்னாங்க, நாங்கள் பார்த்தோம், விளம்பரம் பார்த்தோம், நாங்கள் போய் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாலும் நாங்கள் பொறுப்பு இல்லைண்ணா.
ம். சரிங்கண்ணா சரிங்க.
நம்மளது கிருஷ்ணகிரி மாவட்டம் பையூர்ண்ணா.
Paiyur.
ஆமாம், அம்மன் டெய்ரி ஃபார்ம்னா.
ஓகே. சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அதே மாதிரினா நம்ம அம்மன் டெய்ரி ஃபார்மில் நீங்கள் எப்போ வந்தாலும் செனமாடு கெடேரி கன்று இங்கே நீங்கள் எப்போவுமே இப்போ கிடைக்குண்ணா. நீங்கள் திங்கக்கிழமை நாளில் மட்டும் வந்தாக்கா அதிகமாக கெடேரி கன்று பார்க்கணுன்னா திங்கக்கிழமை நாளில் வாங்க, நிறைய இருக்கும்.
ஓகே. சரிங்கண்ணா.
மற்ற நாளில் வந்தீங்கன்னா செனமாடு எப்போனாலும் வரலாம், இருக்கும்.
ஆ.
கெடேரி கன்றும் இருக்கும், நீங்கள் எப்போனாலும் வாங்க.
ஓகேண்ணா.
அதே மாதிரி நம்ம ஃபார்ம் வந்து ஸ்ரீ அம்மன் dairyfarm, கிருஷ்ணகிரி மாவட்டம் பையூரில் இருக்குங்க. ஹைவேஸ்லேயே இருக்குது, பைபாஸ் மேலேயே. நீங்கள் எங்கேயும் உள்ளெல்லாம் போக வேண்டிய வேலை இல்லைங்க.
சரிங்கண்ணா.
ரோட்டு மேலேயே இருக்குதுண்ணா.
ம்.
பஸ்ஸில் வந்தாலும் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இருக்குது.
சரிங்கண்ணா.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓகேங்கண்ணா. ஆனால் அதே மாதிரி மாடு கிடேரிகள் வேணும்னு உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணுறவங்களுக்கு நல்ல முறையாக ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கோங்கண்ணா.
நீங்கள் எப்போனாலும் கூப்பிட்டோன்னா நம்ம அதுக்காகத்தான் இருக்கிறோம்.
ஓகே. சரிங்கண்ணா.
சரிண்ணா, நன்றிண்ணா.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா. நன்றிங்கண்ணா.